நடிகர் சத்யராஜ் பேசிய பேச்சு, சீமானை குறிவித்து பேசிய பேச்சின் பார்த்து பிரிவினைவாதம் என்றால் யார் பிரிவினைவாதி? திராவிட நாடு கட்டவர்கள் பிரிவினைவாதியா? இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்குள் நின்று தமிழ்நாட்டின் உரிமைகளை நான் வென்றெடுப்பேன் சொல்கிற சீமான் பிரிவினைவாதியா? இவர் எந்த மேடையிலிருந்து பேசுகிறார் இல்லையா? இவர் வந்து திராவிட முன்னேற்ற கழகமும் இல்லை, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் இல்லை, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகமும் இல்லை, தேசிய முற்போக்கு திராவிட முன்னேற்ற கழகமும் இல்லை. ஆனா இவருடைய மகள் எந்த அமைப்பில் சேர்ந்திருக்காங்க?
திமுக
திராவிட முன்னேற்ற கழகத்தில் சேர்ந்திருக்காங்க. இவர் பெரியாரின் சீடராக, இன்னும் சொல்ல வேண்டும்னா திராவிடர் கழகத்தை சார்ந்தவராகத்தான் இவர் பேசுவார். திராவிடர் கழகம் திராவிட நாடு திராவிடருக்கு, இது பிரிவினைவாதமா? சீமான் பேசுவது பிரிவினைவாதமா? சீமான் மீது ஆயிரம் கருத்து வேறுபாடுகள் எனக்கு உண்டு, முரண்பாடுகள் நிறைய இருக்கு, அது வேறு செய்தி, அதை நான் வெளிப்படுத்துவேன். ஆனா நம்முடைய திரைப்பட நடிகர் சத்யராஜ் பேச்சு ஒரு பொருளற்ற பேச்சு. பாகுபலி படம்,
தான் தமிழ் தேசியம் அப்படின்னு சொல்லி பேசின உடனேயே மேடையில இருந்த விசிகா தலைவர் திருமாவளவன் அவர்களும் வந்து எழுந்து நின்று கைத்தட்டியிருக்காங்க.
ஆமா பார்த்தேன்.
அது போக அங்க இருக்க கூடியிருந்த மக்களும் பாத்தீங்க அப்படின்னா உற்சாக வரவேற்பு அளித்திருந்தாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது பாத்தீங்க அப்படின்னா ஒரு மறைமுகமா வந்து சீமான் அவர்களை அழைப்பு விடுக்கிறாங்களோ அப்படின்றது வந்து பார்க்க முடியுது. உண்மையிலேயே வந்து சீமான் அவர்களை அழைப்பு
இல்ல, அரசியல் அடிப்படையில நான் ஏற்கனவே சொன்னது போல சாதி மறுப்பு என்பது சீமானுடைய நிலைப்பாடு. அதனாலே அவர் நமக்கு எல்லா தமிழ் குடிகளுடைய வாக்குகள் கிடைக்கவில்லை என்பதற்காக இப்ப வேறொரு கோணத்தில் செயலாற்றி கொண்டிருக்க, அது வேறு. பனையில ஏறித்தான் யார் என்று காட்டுவது, அப்புறம் ஆடு மாடுகளை மாநாடு போடுவது, அப்புறம் இன்னொரு மாநாடு போட போறார், அது நான் சொல்ல விரும்பல, அவங்களே சொல்லுவாங்க. இதெல்லாம் அந்த அடையாளப்படுத்துகிற நோக்கத்துல போய் கொண்டிருக்க, அதுல நமக்கு உடன்பாடு. பொழிலன் ஒரு தம்பி இருக்காங்க இல்லையா, பொழிலனுடைய தந்தையார், அவங்க ஒரு சாதி ஒழிப்பு தமிழ் குடிகள் ஓர்மைக்கு ஒரு வேலை திட்டம், ஒரு கொள்கை திட்டம் வகுத்திருக்காங்க, ஆவணமா இருக்கு. அது மாதிரி ஒரு ஆவணம் திருமாவிடம் இருக்கா அல்லது சத்யராஜிடம் இருக்கா? நடைமுறைக்கு எது வாய்ப்பு இருக்கிறதோ.
பிரிவினைவாத அரசியல் செய்கிறார் அப்படின்னா வந்து தொடர்ந்து குற்றச்சாட்டு விமர்சனங்கள் வந்து சீமானை வந்து முன் வச்சே வருது. ஏன் இந்த பிரிவினைவாதம் அப்படின்ற வேர்டு சீமானை நோக்கி எரியப்படுகிறது?
அம்மா, பிரிவினை வாதம் என்றால் வெளிப்படையாக சொல்ல வேண்டுமானால் சுதந்திர தமிழ்நாடு கேட்பது ஒன்றுதான் பிரிவினை வாதம். திராவிட நாடு திமுக கேட்டது இல்லையா? 62க்கு முன்பு திராவிட நாடு அடைந்தால் திராவிட நாடு, அடையாவிட்டால் சுடுகாடு, இதுதான் பிரிவினை. பிரிவினை வாதம் இல்லை, அது ஒரு உரிமை முழக்கம். ஆனா அதை மறுப்பவர்கள் எதிர்ப்பவர்கள் அது பிரிவினைவாதம் என்று சொல்வார்கள். அதே போல இன்றைக்கு தமிழ்நாட்டை தனி நாடாக்குவேன் என்று சொன்னால்தான் அது பிரிவினைவாதம். அதாவது இந்த கொள்கையை ஏற்க மறுப்பவர்களுக்கு, எதிராளிகளுக்கு, முரணானவர்களுக்கு அது பிரிவினைவாதம். ஆனா தனித்தமிழ்நாடு கேட்கிறது வந்து பிரிவினைவாதம்னு கேட்பவர்கள் சொல்ல முடியாது. ஆனா செந்தமிழர் சீமானை பொறுத்தவரையில் அந்த நிலைப்பாடு என்பது அறவே இல்லை.
ஏற்கனவே இருக்கிற இந்திய அரசியலமைப்பு சட்டத்தால் ஏற்கனவே இருந்து ஒன்றிய அரசால் பிடுங்கப்பட்ட உரிமைகள் இருக்கு இல்லையா, மாநில உரிமைகள், அந்த உரிமைகளை தான் செந்தமிழர் சீமான் பேசுகிறார் தவிர நான் ஆட்சிக்கு வந்தவுடனே சட்டப்பேரவையில் ஒரே அப்படின்னு சீமான் சொல்றாரே தவிர பாரத தேசத்தில் தமிழ்நாட்டை தனி நாடா நான் பிரிச்சிருவேன் என்ற கோட்பாட்டு அடிப்படையில் எதையுமே அவர் இதுவரைக்கும் சொல்லலை. எனவே அவரை பிரிவினைவாதி என்று சொல்வது அது அவருடைய அரசியல் வளர்ச்சியை எழுச்சியை ஏற்றுக்கொள்ள மறுப்பவர்களால் சொல்லப்படுகின்ற ஒரு புனைக்கதை என்றுதான் நம்ம அதை பார்க்கணும்.
கண்டிப்பா ஐயா. இதுக்கு முன்னாடி வந்து நீங்க சொல்லியிருந்தீங்க. YouTamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது தமிழ் தேசிய தன்னுரிமை கட்சியின் தலைவர் வியனரசு ஐயா அவர்கள். வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க ஐயா?
வணக்கம்மா, நலமா இருக்கிறேன்.
இப்போ பாத்தீங்க அப்படின்னா சத்யராஜ், நடிகர் சத்யராஜ் அவர்கள் சீமான கடுமையாக தாக்கிய வீடியோக்கள் வந்து நீங்க பார்த்திருப்பீங்க கண்டிப்பா. அதாவது சீமான் அவர்கள் பிரிவினவாதத்தை வந்து உருவாக்குறாங்க. இதற்கு முன்பு மேடைகள்ல வந்து சீமான் அவர்களே பெரியார் புகைப்படத்தை பயன்படுத்தினாங்க. இப்போ வந்து பிரிவினவாதம் பேசுகிறார் சீமான் அப்படின்னு சொல்லி பார்த்திருப்பீங்க, அவருடைய பேச்சுக்களை பார்த்திருப்பீங்க. உங்களுக்கு என்ன தோணுது இந்த சமயத்துல?
இல்லை, இப்போ சத்யராஜ் அவருக்கு அடைமொழி ஒன்று போடுவாங்கல்ல, என்ன பேருமா, புரட்சி தமிழர் ஏதோ ஒன்று போடுவாங்க. அதற்கும் அந்த அடைமொழிக்கும் அவர் இப்போ வெளிப்படுத்தி இருக்கார் நீங்கள் சொல்கிற அந்த கருத்துக்கும் தொடர்பே இல்லை. பிரிவினைவாதம் என்றால் இந்த விவகாரத்தில் இந்த நடிகர் சத்யராஜ் பேசிய பேச்சு, சீமானை குறிவித்து பேசிய பேச்சின்னு பார்த்து பிரிவினைவாதம் என்றால் யார் பிரிவினைவாதி? திராவிட நாடு கட்டவர்கள் பிரிவினைவாதியா? இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்குள் நின்று தமிழ்நாட்டின் உரிமைகளை நான் வென்றெடுப்பேன் சொல்கிற சீமான் பிரிவினைவாதியா? இவர் எந்த மேடையிலிருந்து பேசுகிறார் இல்லையா? இவர் வந்து திராவிட முன்னேற்ற கழகமும் இல்லை, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் இல்லை, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகமும் இல்லை, தேசிய முற்போக்கு திராவிட முன்னேற்ற கழகமும் இல்லை. ஆனா இவருடைய மகள் எந்த அமைப்பில் சேர்ந்திருக்காங்க?
திமுக.
திராவிட முன்னேற்ற கழகத்தில் சேர்ந்திருக்காங்க. இவர் பெரியாரின் சீடராக, இன்னும் சொல்ல வேண்டும்னா திராவிடர் கழகத்தை சார்ந்தவராகத்தான் இவர் பேசுவார். திராவிடர் கழகம் ஒரு காலத்துல தமிழ் அறிஞர்கள் வைத்த முழக்கம் தமிழ்நாடு தமிழருக்கு, அப்புறம் திராவிட நாடு திராவிடருக்கு.
இது பிரிவினைவாதமா? சீமான் பேசுவது பிரிவினைவாதமா? சீமான் மீது 1000 கருத்து வேறுபாடுகள் எனக்கு உண்டு, முரண்பாடுகள் நிறைய இருக்கு, அது வேறு செய்தி, அதெல்லாம் வெளிப்படுத்துவேன். ஆனா நம்முடைய திரைப்பட நடிகர் சத்யராஜ் பேச்சு ஒரு பொருளற்ற பேச்சு. பாகுபலி படம் நடித்தார்கள் அல்லவா? இப்ப நம்முடைய உலக கதாநாயகன் கமலஹாசனுடைய அது என்ன படமா இப்ப அது தொடர்பா கன்னட மொழி தமிழிலிருந்து பிறந்ததுன்னு ஏதோ சொல்லிட்டார். அவர் என்ன தேவைக்கு சொன்னாரு என்பதெல்லாம் உள்ளுக்குள்ள நம்ம போக வேண்டியதில்லை. ஆனா கர்நாடகத்தில் மிகப்பெரிய எதிர்ப்பு வந்து கமலஹாசன் எங்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றெல்லாம் சொன்னாங்க இல்லையா? ஆனா பாகுபலி தொடர்பான ஒரு விவகாரத்துல இந்த புரட்சி தமிழரா என்னன்னு தெரியல, எனக்கு மறந்து போச்சு. இவர் மன்னிப்பு கேட்டாரா இல்லையா? அந்த படம் ஓட வேண்டும் என்பதற்காக நான் மன்னிப்பு கேட்கிறேன் என்று சொன்ன வீர தமிழன் தான் இந்த சத்யராஜ் இல்லையா? வேற என்னம்மா சொல்லுங்க.
அது மட்டும் இல்ல சார், இப்ப பாத்தீங்க அப்படின்னா சாதி ஒழிப்பு தான் தமிழ் தேசியம் அப்படின்னு சொல்லி பேசின உடனேயே மேடையில இருந்த விசிகா தலைவர் திருமாவளவன் அவர்களும் வந்து எழுந்து நின்று கைத்தட்டியிருக்காங்க.
ஆமா, பார்த்தேன்.
அது போக அங்க இருக்க கூடியிருந்த மக்களும் பாத்தீங்க அப்படின்னா உற்சாக வரவேற்பு அளித்திருந்தாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது பாத்தீங்க அப்படின்னா ஒரு மறைமுகமா வந்து சீமான் அவர்களை அழைப்பு விடுக்கிறாங்களோ அப்படின்றது வந்து பார்க்க முடியுது. உண்மையிலேயே வந்து சீமான் அவர்களை அழைப்பு
இல்ல, அரசியல் அடிப்படையில நான் ஏற்கனவே சொன்னது போல சாதி மறுப்பு என்பது சீமானுடைய நிலைப்பாடு. அதனாலே அவர் நமக்கு எல்லா தமிழ் குடிகளுடைய வாக்குகள் கிடைக்கவில்லை என்பதற்காக இப்ப வேறொரு கோணத்தில் செயலாற்றி கொண்டிருக்க, அது வேறு. பனையில ஏறித்தான் யார் என்று காட்டுவது, அப்புறம் ஆடு மாடுகளை மாநாடு போடுவது, அப்புறம் இன்னொரு மாநாடு போட போறார், அது நான் சொல்ல விரும்பல, அவங்களே சொல்லுவாங்க. இதெல்லாம் அந்த அடையாளப்படுத்துகிற நோக்கத்துல போய் கொண்டிருக்க, அதுல நமக்கு உடன்பாடு இல்லை. ஆனா சத்யராஜ் அந்த மேடையில பேசும்போது தொல் திருமாவளவன் எழுந்து நின்று கை தட்டுகிறார். சாதி ஒழிப்புன்னா அதுக்கு என்ன வேலை திட்டம்? என்ன வேலை திட்டம்? திருமாவளவன்ட்டு என்ன வேலை திட்டம் இருக்கு? என் தம்பி தான், என்னுடைய அன்புக்குரியவர், மதிப்புக்குரியவர் தான். திருமாவளவனிடம் இப்ப எத்தனை ஆண்டாச்சு? கிட்டத்தட்ட 20-25 ஆண்டாகுது. 90கள்ல இருந்து அவர் இந்த களத்தில் நிற்கிறார். அடங்க மறு, அத்து மீறு, திமிரி எழு, திருப்பி தாக்கு. யாரை தாக்குறது? வேங்க வயல்ல தாக்குனாரா? வேங்க வயல்ல சட்டப்படியான நடவடிக்கைகள் கூட இன்னும் எடுக்கல. குறிஞ்சாங்குளம்னு சங்கரன்கோயில் பக்கத்துல எங்க ஊரு காந்தாரியம்மன் கோவில் சிக்கல் இன்னமும் நீடித்து கொண்டிருக்கு. அங்க தீர்வு கண்டிருக்காரா? சாதி ஒழிப்பு என்பது ஒரு கொள்கை, கோட்பாடு, அது சரிதான். ஆனா அதற்கான செயல் திட்டம் என்ன சத்யராஜ் வச்சிருக்காரு? ஒரு ஊடகத்துல பார்த்தேன், ஒரு தங்கை பேசியிருக்காங்க. அப்ப பட்டியல் பிரிவு தமிழர்களில் மாப்பிள்ளை தேடி மகளை திருமணம் செய்து கொடுப்பாரா? கொடுக்கணும்ல.
இல்லையா? நீங்க அப்படி கொடுங்க, உங்களை வரவேற்கிறோம். அப்படி சாதியை மறுத்து நிறைய பேர் வெளியே தெரியாம இயல்பாக இயற்கையாக திருமணம் செய்து கொண்டு இன்றைக்கும் சாதி அற்றவராக இருக்கக்கூடிய தமிழ் குடிகள், தமிழ் குடும்பங்கள் பல்லாயிரக்கணக்கில் தமிழ்நாட்டில் இருக்கு. யாரும் மறுக்க முடியாது. அவங்க தங்களை வெளிப்படுத்திக் கொள்வதில்லை. ஆனா சத்யராஜ் அவ்வளவு பேர் ஆயிரக்கணக்கான பேர் குழுமி இருக்கக்கூடிய ஒரு பொது மேடையில் பேசுகிறார்னா அந்த சாதி ஒழிப்புக்கும் தமிழ் குடிகள் ஓர்மைக்கும் இவர் ஒரு வேலை திட்டம் கொடுக்கணும், கொள்கை திட்டம் கொடுக்கணும். அந்த திட்டம் இவரிடம் இருக்கிறதா? சரி, ஏற்கனவே அதுக்கு ஒரு திட்டம் அண்ணல் அம்பேத்கர் கொடுத்திருக்கிறார், நான் கூட வச்சிருக்கிறேன். அந்த திட்டத்தை இவர் பின்பற்றுகிறாரா? பாவலேரர் ஐயா பெருஞ்சித்திரனார்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? பொழிலன்னு ஒரு தம்பி இருக்காங்க இல்லையா, பொழிலனுடைய தந்தையார். அவங்க ஒரு சாதி ஒழிப்பு தமிழ் குடிகள் ஓர்மைக்கு ஒரு வேலை திட்டம், ஒரு கொள்கை திட்டம் வகுத்திருக்காங்க, ஆவணமா இருக்கு. அது மாதிரி ஒரு ஆவணம் திருமாவிடம் இருக்கா அல்லது சத்யராஜிடம் இருக்கா? நடைமுறைக்கு எது வாய்ப்பு இருக்கிறதோ அல்லது மாறுதல் ஒன்றுதான் மாறாத ஒன்று, மற்ற எல்லாமே மாறும் சரிதான். அந்த மாற்றத்துக்கு நீங்கள் உங்களுடைய பங்களிப்பு என்ன, உங்களுடைய செயல் திட்டம் என்ன, வேலை திட்டம் என்ன, அதை சொன்ன பிறகுதான் இவர் சொல்லணும். வெறும் கைத்தட்டலுக்காக பேசுவது, அந்த மேடையில இந்த கை தட்டிட்டு திருமாவளவன் எழுந்து கை தட்டின உடனே இவருக்கு ஒரு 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 பெருமிதம் வரும். அதற்காக அப்படி அதை என்ன சொல்றது, அது ஒரு காட்சியா நம்ம பார்த்து கொண்டு கடந்து செல்ல வேண்டியது, வேற என்ன சொல்ல முடியும்?
அது மட்டுமல்ல ஐயா, இப்போ இந்த பிரிவினைவாதம் அப்படின்ற வார்த்தையை வந்து தொடர்ந்து சீமான் மேல வந்து எல்லாருமே வந்து அள்ளி வீசப்படுகிறத வந்து நம்ம பார்க்கப்படுறோம். ஏன் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, இப்போ சத்யராஜ் பேசினது ரொம்பவே வைரலா போயிட்டு இருக்கு. இதற்கு முன்பும் வந்து பலரும் வந்து சீமான் அவர்கள் பிரிவினைவாத அரசியல் செய்கிறார் அப்படின்னா வந்து தொடர்ந்து குற்றச்சாட்டு விமர்சனங்கள் வந்து சீமானை வந்து முன் வச்சே வருது. ஏன் இந்த பிரிவினைவாதம் அப்படின்ற வேர்டு சீமானை நோக்கி எரியப்படுகிறது?
அம்மா, பிரிவினை வாதம் என்றால் வெளிப்படையாக சொல்ல வேண்டுமானால் சுதந்திர தமிழ்நாடு கேட்பது ஒன்றுதான் பிரிவினைவாதம். திராவிட நாடு திமுக கேட்டது இல்லையா? 62க்கு முன்பு திராவிட நாடு அடைந்தால் திராவிட நாடு, அடையாவிட்டால் சுடுகாடு, இதுதான் பிரிவினைவாதம். பிரிவினைவாதம் இல்லை, அது ஒரு உரிமை முழக்கம். ஆனா அதை மறுப்பவர்கள் எதிர்ப்பவர்கள் அது பிரிவினைவாதம் என்று சொல்வார்கள். அதே போல இன்றைக்கு தமிழ்நாட்டை தனி நாடாக்குவேன் என்று சொன்னால்தான் அது பிரிவினைவாதம். அதாவது இந்த கொள்கையை ஏற்க மறுப்பவர்களுக்கு, எதிராளிகளுக்கு, முரணானவர்களுக்கு அது பிரிவினைவாதம். ஆனா தனித்தமிழ்நாடு கேட்கிறது வந்து பிரிவினைவாதம்னு கேட்பவர்கள் சொல்ல முடியாது. ஆனா செந்தமிழர் சீமானை பொறுத்தவரையில் அந்த நிலைப்பாடு என்பது அறவே இல்லை. ஏற்கனவே இருக்கிற இந்திய அரசியலமைப்பு சட்டத்தால் ஏற்கனவே இருந்து ஒன்றிய அரசால் பிடுங்கப்பட்ட உரிமைகள் இருக்கு இல்லையா, மாநில உரிமைகள், அந்த உரிமைகளை தான் செந்தமிழர் சீமான் பேசுகிறார். தவிர நான் ஆட்சிக்கு வந்தவுடனே சட்டப்பேரவையில் ஒரே தீர்மானம் போட்டு தமிழ்நாட்டை இந்தியாவிலிருந்து துண்டாடி விடுவேன், பிரித்து விடுவேன், தனித்தமிழ்நாட்டை நான் பிரகடனப்படுத்தி விடுவேன், அப்படியெல்லாம் அவர் பேசல, பேச மாட்டார். இன்னும் சொல்ல வேணா, பாரத தேசமே பைந்தமிழ் நாடு என்பது அவருடைய புழக்கம்.
பாரத தேசம்னு அந்த பாரதிய ஜனதா கட்சிக்காரங்க சொல்றாங்கல்லம்மா, அவங்க இந்தியா என்று சொல்வதை விட பாரத தேசம் என்று தான் சொல்லுவாங்க. ஆனா இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல பாரத தேசம்னு ஒரு தேசமே கிடையாது இல்லையா? செந்தமிழர் சீமான் பாரத தேசமே பைந்தமிழர் நாடு, நாவலன் தீவுன்னு அந்த காலத்தில் இருந்திருக்கு. அண்ணல் அம்பேத்கர் சொல்லியிருக்கிறார், குமரி முதல் இமயம் வரை பறந்து விரிந்து வாழ்ந்தவர்கள் தமிழர்கள். மறைந்த மேற்கு வங்க முன்னாள் முதலமைச்சர், பொது உடைமை கொள்கையில் ஏற்கப்பட்ட தலைவர் சோதிபாசு சொல்லியிருக்கிறார். அதே போல நம்ம அம்மா இப்ப முதலமைச்சராக இருக்காங்களே பானர்ஜி, அவங்க சொல்லியிருக்காங்க இல்லையா? என்ற கோட்பாட்டில தான் பாரத தேசமே பைந்தமிழர் நாடு அப்படின்னு சீமான் சொல்றாரே தவிர, பாரத தேசத்தில் தமிழ்நாட்டை தனி நாடா நான் பிரிச்சிருவேன் என்ற கோட்பாட்டு அடிப்படையில் எதையுமே அவர் இதுவரைக்கும் சொல்லலை. எனவே அவரை பிரிவினைவாதி என்று சொல்வது அது அவருடைய அரசியல் வளர்ச்சியை எழுச்சியை ஏற்றுக்கொள்ள மறுப்பவர்களால் சொல்லப்படுகின்ற ஒரு புனைக்கதை என்றுதான் நம்ம அதை பார்க்கணும்.
கண்டிப்பா ஐயா. இதுக்கு முன்னாடி வந்து நீங்க சொல்லியிருந்தீங்க சீமான் அவர்கள் நிறைய மாநாடு போடுறாங்க, இதுக்கப்புறமும் ஒரு மாநாடு போட போறதா இருக்காங்க, அது அவங்களே சொல்லுவாங்கன்னு சொல்லியிருந்தீங்க. எனக்கு அதுல பல எதிர்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரி நீங்க குறிப்பிட்டிருந்தீங்க. ஏன் சீமானுடைய மாநாட்டுக்கு உங்களுக்கு எதிர்ப்பு?
எதிர்ப்பு இல்லை, எதிர்ப்பு எதிர்க்க முடியாது, கருத்து வேறுபாடு இருக்கு.
என்ன காரணம் கருத்து வேறுபாடு?
ஏன் அப்படி வந்து தமிழ் குடிகள் ஓர்மையின் நாம் தமிழர்கள்னு வந்த பிறகு ஒவ்வொரு சமுதாயத்தை சார்ந்த அல்லது அந்த சமுதாயத்தின் சார்பாளராக காட்டுவது போன்ற மாநாடுகளை ஏன் போடணும் என்பதுதான் நம்முடைய கேள்வி. இப்ப ஆடு மாடுகளை கூட்டி பேசணும் என்ன தெரிய போகுது? நீங்க அதற்கு இப்ப வனப்பகுதிகளில் மலைப்பகுதிகளில் ஆடுகளை மாடுகளை மேய்ப்பதற்கு வனத்துறையினர் மறுக்கிறாங்கன்னா அதை எதிர்த்த பல்லாயிரக்கணக்கான மாடுகளோடு போய் அங்க போராடணும். ஆடுகளை காட்டுல பத்தி விடணும். நானே ஆடு மேய்க்க வரேன்னு 1000 ஆடுகளோட போங்க, மாடுகளோட போங்க, அதுதான் எழுச்சியை வருமே தவிர ஆடு மாடுகளை கூட்டி வச்சுட்டு பேசுறேன்னு கோமாளித்தனமான அரசியலா இல்லையா? இந்த வெளிப்படையா சொல்ல வேண்டுமானா, கோனார் சமுதாயம்னு ஒரு தமிழ் குடி இருக்கு இல்லையா? அதாவது குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல். அதுல அந்த முல்லை நில தமிழர்கள்னு இருக்காங்க. அது ஒரு குறிப்பிட்ட விழுக்காடு இருக்கிறாங்க. அரசியல் அதிகாரம் வாய்ந்த மக்களாகவும் இருக்கிறாங்க, யாரும் மறுக்க முடியாது. அந்த மக்களுடைய வாக்குகளை குறிவைத்து நடத்துவது போல நான் மாடுகளோட ஆடுகளோட மாநாடுனா ஆடுகளை பத்திட்டு மலைக்கு போங்க, மாடுகளை பத்திட்டு மலைக்கு போங்க, தடை மீறி நான் மாடு மேய்க்க போறேன்னு சொல்லி மாடை மேய்ச்சி காட்டுங்க. அது போராட்ட வடிவமாக இருக்கணும். அதை விட்டுட்டு மாடுகளை பல்லாயிரக்கணக்கான இப்ப ஏறுதழுவுதல் சல்லிக்கட்டு போராட்டம் நடத்தணும். உலகே வியக்கத்தக்க அளவுக்கு கடற்கரையில லட்சக்கணக்கான எல்லா மக்களும், அந்த சல்லிக்கட்டுக்கு தொடர்பில்லாத மக்களும் தமிழருடைய பண்பாடாக ஒரு பண்பாட்டு குறியீடாக இந்த விளையாட்டை பார்க்குறாங்கன்னு லட்சக்கணக்கில் கூடணும். ஓ பன்னீர்செல்வம் முதலமைச்சராக இருந்தபோது டெல்லி வரைக்கும் போய் நமக்கு வந்து ஒரு ஒப்புதல் கிடைத்தது.
அது மாதிரி பொதுவான கண்ணோட்டத்தில் இருக்க வேண்டுமே தவிர, நான் ஆடுகளை கூட்டுறேன் மாடுகளை கூட்டுறேன்னா அது அந்த குறிப்பிட்ட ஆடு மாடு வளர்ப்பது இப்போதைக்கு ஒரு சமுதாயம் மட்டுமா இருக்கு, எல்லா சமுதாயத்திலும் இருக்கு இல்லையா? எனவே அது அவருடைய நோக்கம் அப்படி இருக்கு. அதனால அதுல நாங்க முரண்படுறோம். போராட்ட களம் தான். இப்ப உதாரணத்துக்கு இப்ப எங்க ஊர் திருச்செந்தூர் முருகன் கோவில் குடமுழுக்கு விழா வருகிற 7 நடக்கு. அதில் தமிழில் வழிபாடு நடத்த வேண்டும் என்று கோரிக்கை வைத்து ஆர்ப்பாட்டம்னு அறிவித்து விட்டாங்க. போராட்டம்னு நாம் தமிழர் கட்சி ஆர்ப்பாட்டம் போராட்டம் என்று அறிவிப்பு கொடுத்து விட்டு துண்டறிக்கை போட்டு விட்டு சோரட்டி போட்டு விட்டு நீங்க ஏன் போராட்டம் நடத்தல? அப்புறம் பொதுக்கூட்டமா மாத்துறாங்க. எதுக்கு பொதுக்கூட்டமா மாத்துறீங்க? போராட்டம் என்றால் போராட்டம் தான் நடத்தணும். இப்ப நானும் போராட்டம் நடத்துறேன். அவங்க 500 பேரோட போராடுவாங்க, நான் 50 பேரோட போராடுவேன். இவ்வளவுதான் வேறுபாடு. போராட்டத்தினுடைய தன்மை நோக்கம் எல்லாம் ஒன்றுதான். இப்ப எனக்கு காவல்துறை அனுமதி தரல, தடை மீறி தான் போராட்டம் நடத்தினேன். அது மாதிரி அனுமதி தரவில்லை ஆனால் நீங்கள் தடை மீறி நடத்தணும்ல. சீமான் தலைமையில் 1000 பேர் கைது, திருச்செந்தூர் முருகன் கோவிலில் குடமுழுக்கு விழாவில் தமிழை கோபுரம் ஏற்ற வேண்டும் என்ற கோரிக்கை வலியுறுத்தினா அதுதானே பேசு பொருளாகும், அதுதானே ஊடகத்தின் வாயிலாக நாட்டு மக்களை போய் சென்றடையும். அதை விட்டுட்டு போராட்டத்துக்கு அனுமதி இல்லைன்னு ஒண்ணு பொதுக்கூட்டமா மாத்துறாங்க. அப்புறம் தடை தடை என்றால் அது உடை உடைனா எங்க உடைச்சிருக்கீங்க? நடைமுறையில் நான் உடைச்சேன், நான் தடைமீறி தான் நடத்தினேன். ஆனா என்னை கைது பண்ணலை திருச்செந்தூர்ல கடந்த 8ஆம் தேதி. அது மாதிரி அவர் ஏதோ ஒன்று செய்கிறாரு, வரட்டும் பேசிக்கொள்வோம்.
கண்டிப்பா. இப்போ 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு குறுகிய காலம் தான் இருக்கு. இப்ப சீமானுடைய பணி களத்துல எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
இன்றைய நிலையில நாம் தமிழர் கட்சிங்கிற அந்த ஏற்கனவே இருந்த நிலைப்பாட்டில் தான் இருக்காங்களே தவிர, முதன்மைப்படுத்தக்கூடிய வாக்காளர்கள் ஈர்க்கக்கூடிய அல்லது பிற அரசியல் கட்சிகளை அவருடைய அந்த அந்த செயற்பாடுகள் பதற வைக்கக்கூடிய எந்த நிகழ்வுகளும் இல்லை. வழக்கமான நடைமுறையில் என்ன செய்யற அதை தான் செய்து கொண்டிருக்கிறார் தவிர ஒரு அரசியல் திருப்பு முனை ஏற்படுத்தக்கூடிய, இப்ப உதாரணத்துக்குமா 20 ஆண்டு காலம் காங்கிரஸ் ஆட்சி, 1965 மொழி புரட்சி. அந்த மொழி புரட்சி தான் அரசியல் மிகப்பெரிய திருப்பு முனை ஏற்படுத்தியது இல்லையா? 67 அண்ணா ஆட்சிக்கு வந்தார். பிறகு 72 திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டாக உடைந்தது. அப்ப அது வரைக்கும் 67ல இருந்து 72 வரைக்கும் பெருந்தலைவர் காமராஜர் திமுக மீது ஊழல் குற்றச்சாட்டுகள் சொல்லிக் கொண்டே இருந்தார். தலைவர் காமராஜர் பல எதிர்கட்சி தலைவர் சொன்னாங்க. ஆனா அது எடுபடலை. கழகத்துக்குள்ளாரே இருந்து அதுலேயும் இந்த கழகம் ஆட்சிக்கு வருவதற்கு ஏறக்குறைய 40 விழுக்காடு காரணமாயிருந்த கழகத்தின் பொருளாளராக இருந்த புரட்சி நடிகராக இருந்த எம்ஜிஆரே வந்து கலைஞர் மீது ஊழல் குற்றச்சாட்டுன்னு சொன்ன உடனே பத்திக்கிட்டு எரிஞ்சிட்டு, அப்ப 67 திமுக ஆட்சிக்கு மாற்றாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அரியணை ஏறுது. அது போன்று எந்த மாற்றத்தை சீமான் சொல்றாரு?
நான் கோருவது அரசியல் மாற்றம் அல்ல, அடிப்படை மாற்றம். என்ன மாற்றம்னு சொல்லுங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தையும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை மட்டும் அகற்றுவதுதானா? வேறு திட்டத்தை சொல்லுங்க, கொள்கைகளை சொல்லுங்க, கோட்பாடுகளை சொல்லுங்க.
அவர் நினைக்கலாம் அவங்க இரண்டு பேரையும் அகற்றிட்டா தமிழ் தேசியம் அப்படின்றது செலுத்திடும் அப்படின்னு நினைக்கலாம் இல்லையா?
தமிழ் தேசியம்னா என்ன அடிப்படையில் நீங்க சொல்லுங்க. இப்ப நானும் அவரோட இருந்தவன் தான், நானும் அவருடைய பேச்சை கேட்டு அவருக்கு இசைந்தார் போல் நடந்தவன் தான், மறுப்பதற்கு இல்லை. மாற்று திட்டம் என்ன கொடுக்குறீங்க? கனிம வளத்தை பாதுகாக்கணும், காட்டு வளத்தை பாதுகாக்கணும், ஆற்று வளத்தை பாதுகாக்கணும், ஆற்றின் நீர் ஊற்று வளத்தை பாதுகாக்கணும், மலை வளத்தை பாதுகாக்கணும், கடல் வளத்தை பாதுகாக்கணும், காற்று வளத்தை பாதுகாக்கணும். சரிதான். அதுக்கு ஆட்சி மாற்றம் வந்தா நடைமுறை சாத்தியப்படுமா? இன்றைக்கு இவங்க வைத்திருக்கிற கொள்கை அல்லது கொள்கைன்னு ஒன்றும் கிடையாதுமா. திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் கொள்கை கிடையாது, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் கொள்கை கிடையாது. கொள்கைன்னா ரெண்டே ரெண்டு கொள்கை தான். என்ன? மார்க்சிய கொள்கை, பொது உடைமைன்னு சொல்ல முடியல, கம்யூனிசம், அதுதான் உலகளாவிய கொள்கை. வந்து தனி உடைமைகளை தகர்த்து பொது உடைமைகள் ஆக்குவதுதான் கொள்கை. அதுக்கடுத்து விடுதலை கொள்கை. ஒரு இனம் அல்லது ஒரு நாடு, ஒரு தேசம் விடுதலையாக, இந்த ரெண்டு தான் கொள்கையாக இருக்க முடியும். இந்த ரெண்டு கொள்கையில் எந்த கொள்கையை சீமான் வச்சிருக்காரு? நான் ஏற்கனவே சொல்றேன், பிரிவினைவாதி இல்லைன்ட்டு. நாட்டு விடுதலை அவர் கேட்கல. இருக்கிற கட்டமைப்புக்குள்ளே அரவிந்த் கெஜ்ரிவால் என்ன பாடுபடுறாருமா?
நடப்பு அரசியல் குறித்தும் முக்கியமா நாம் தமிழர் அரசியல் குறித்தும் பல்வேறு விவரங்களை எங்களோட பகிர்ந்தமைக்கு நன்றி ஐயா.
நன்றி, வணக்கம், வாழ்த்துகள்.